ஊறுகாய் மற்றும் தொக்கு வகைகள். இப்போ நம்ம ஆன்லைன்லேயும் இதை வந்து நம்ம கொண்டு வரோம். இப்போ நம்மக்கிட்ட என்னென்னு பார்த்தோம்னா இருபது வகையான ஊறுகாய் மற்றும் தொக்கு வகைகள் இருக்குது. அதில் செலக்டிவாக இப்போ ஃப்ரெஷ்ஷாக தான் நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணி தரது எல்லாமே. இப்போ அவைலபிள் இருக்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் வந்து நான் காட்டிடுறேன், உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணிடுறேன். இது மட்டும் இல்லாமல் பொடி வகைகளும் இருக்குது. பல்காக ஆர்டர் பண்ணுறவங்க எப்போவுமே ஒரு ஃபைவ் டேஸ் வெயிட் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. ஏன்னா நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக ப்ரிப்பேர் பண்ணி கொடுப்போம். அதனால் ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கிறது வந்து வத்தல் குழம்பு இருக்குது. வத்தல் குழம்பு எல்லாமே ஒரு ஃபோர் மந்த்ஸ் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஏர்டைட் பண்ணி வச்சுக்கணும். ஸ்பூன் வந்து தண்ணியில் இருக்கக்கூடாது. தண்ணி தண்ணி படாமல் ட்ரை ஸ்பூனாக வந்து பயன்படுத்தி அதில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணணும். ஒன்ஸ் ஸ்பூன் வச்சுட்டோம்னா அதே அப்படியே வச்சுக்கலாம். மேக்ஸிமம் நம்ம வந்து ஃபோர் மந்த்ஸ் வந்து பயன்படுத்திக்கலாம். அவ்வளோ ஒரு பக்கவாக வந்து ரெடி பண்ணிக்கிறது. ஸோ இது வந்து வத்தல் குழம்பு. அடுத்தது புளிமிளகாய். புளிமிளகாய் வந்து நிறைய பேர் ரெடி பண்ண முடியாது, ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் புளிமிளகாய் வந்து. என்ன வெரைட்டியான ஃபுட்டு நம்ம எடுத்துக்கிட்டாலும் அதை வந்து நம்ம தொட்டுக்கலாம் புளிமிளகாய். அடுத்தது மிளகு குழம்பு ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். இது வந்து மாகாளி கிழங்கு தொக்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து வைத்தியத்துக்கு பயன்படுத்துறது. அடுத்தது பார்த்தோன்னா புதினா தொக்கு, நெல்லிக்காய் ஊறுகாய், அடுத்தது பூண்டு ஊறுகாய். நல்லா எல்லாமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கக்கூடியது. இது எல்லாமே நீங்கள் வந்து ஒரு சாம்பிள் கூட ஒரு பேக் வந்து வாங்கி ட்ரை பண்ணி பார்க்கலாம். பிரண்டை தொக்கும் வந்து ஹெல்த்தியானது, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அடுத்தது மாங்காய், மாங்காய் ஊறுகாய். அடுத்தது கெடாரங்காய் ஊறுகாய் இருக்குது, நார்த்தங்காய் ஊறுகாய் இருக்குது. இது இல்லாமல் இப்போ ஃப்ரெஷ்ஷாக நாங்கள் ரெடி பண்ணியிருக்கிறது இந்த ஐட்டம்ஸ் எல்லாமே இப்போ அவைலபிள் ஸ்டாக் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம கிட்ட இருபது வகையான தொக்கு மற்றும் ஊறுகாய் வகைகள் இருக்குது. தேவைப்படுறவங்க நம்ம SHA FASHIONS நம்பரை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா ப்ரைஸ் லிஸ்ட்டோட நாங்கள் வந்து அனுப்பிடுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இஞ்சி தொக்கு இருக்குது, தக்காளி தொக்கு எல்லாமே சேல் ஆயிடுச்சுங்க. லோக்கல் பீப்புளே எடுக்கிறதால நிறைய அதில் சேல் ஆயிடுச்சு. தக்காளி தொக்கு இருக்குது, தக்காளி பூண்டு தொக்கு இருக்குது, எல்லாமே வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குங்க. ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 ரீசனபிள் ப்ரைஸ். இது வந்து த்ரீ ஹண்ட்ரட் கிராம் பேக்குங்க. த்ரீ ஹண்ட்ரட் கிராம்னா கால் கிலோவுக்கு ஐம்பது கிராம் அதிகம், கால் கிலோவுக்கு ஐம்பது கிராம் அதிகம். இது வந்து நூற்றி இருபது ரூபாய் மட்டும்தான். ஸோ இது வந்து கால் கிலோவுக்கு ஐம்பது கிராம் அதிகம், முந்நூறு கிராமு நூற்றி இருபது ரூபாய் மட்டும்தான். ரெண்டு மூணு எடுத்தீங்கன்னா எங்களுக்கும் ஷிப்பிங்க்கு கொஞ்சம் நல்லா வசதியாக இருக்கும், உங்களுக்கும் ஒரு ஷிப்பிங்கில் அமௌண்ட் போடுறது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு பாட்டிலுக்கு வந்து நம்ம ஷிப்பிங் ஐம்பது ரூபா போடுறோம்னா நூற்றி இருபது ரூபா நூற்றி எழுபது ரூபா ஆயிடுதே அப்படின்னு தோணும் இல்லையா? இப்போ நம்ம ரெண்டு அல்லது மூணு எடுத்துக்கிட்டு ஐம்பது அல்லது அறுபது ரூபா தான் வரும் ஷிப்பிங்கு. நாங்கள் அழகாக பாக்ஸ் பேக்கிங் பண்ணி சூப்பராக வந்து உங்களுக்கு அனுப்பிடுவோம். இந்த ஃபுட் ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, இல்லை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கூட நீங்கள் வந்து வாங்கலாம். இப்போ சாரீஸ் ஆர்டர் பண்ணுறவங்க, மெட்டீரியல்ஸ் ஆர்டர் பண்ணுறவங்க சாம்பிள் பேக் கேட்டாலும் நாங்கள் இண்டிவிஜுவலாக லீக் ஆகாத மாதிரி நல்லாவே பேக் பண்ணி ஏர் டைட்டாக பேக் பண்ணி நாங்கள் வந்து அனுப்புறதுக்கும் நாங்கள் வந்து ரெடியாக இருக்கிறோம். எல்லாமே ரொம்ப டேஸ்டான அதே சமயம் ஹெல்த்தியான ப்ராடக்ட்டு வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். நம்ம லோக்கலில் டைரெக்டாக பீப்புள்கிட்ட கொடுத்துட்டு இருந்தது இப்போ ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம வந்து ஆன்லைனில் கொண்டு வந்திருக்கிறோம். வேணுன்ற கஸ்டமர்ஸ் வந்து இந்த சான்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. த்ரீ ஹண்ட்ரட் கிராம் வந்து நூற்றி இருபது ரூபாய் மட்டும்தான். ரொம்ப ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸு. நூறு கிராம் இரநூறு கிராம் இல்லை, கால் கிலோவுக்கும் அதிகமாகவே. இதில் வந்து பார்த்தோன்னா இந்த மாகாளி கிழங்கு மட்டும்தான் இரநூறு ரூபாய் வரும். இது ரேரான ப்ராடக்ட்டு. இந்த கிழங்கு அவ்வளோ அதிகமாக கிடைக்காது நமக்கு. அதனால் இது மட்டும்தான் முந்நூறு கிராம் வந்து இரநூறு ரூபாய். அதனால் இதை விட்டுருங்க. மீதி இருக்கிறது எல்லாமே வந்து முந்நூறு கிராம் வாங்கினோன்னா நூற்றி இருபது ரூபாய் மட்டும்தாங்க. நம்ம வந்து அதிகபட்சம் நாலு மாதம் வச்சு பயன்படுத்திக்கலாம். ஸ்பூன் வந்து ஈரமாக இருக்கக்கூடாது, ட்ரை ஸ்பூன் தான் நம்ம யூஸ் பண்ணணும். நாள்தோறும் நம்ம வந்து ஃபுட்டில் சேர்த்துக்கலாம். வேலைக்கு போகிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு வரப்பிரசாதமான ப்ராடக்ட் எல்லாமே. சூப்பரான டேஸ்ட் இருக்கும். ரொம்ப ரொம்ப பார்த்து நீட்டாக ஹைஜீனிக்காக ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். நம்பி வாங்கலாம். Thank you. இந்த ப்ராடக்ட் தேவைன்னா நீங்கள் வந்து Shah fashion six three eight four two double four five seven நைன்ன்ற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you so much.